வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்து தேவராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, மூன்றாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா, உதவிடுமா உங்களுக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha diploma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். மூன்றாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா, உதவிடுமா உங்களுக்கு? மூன்றாம் இடத்தில் நவகிரகங்கள் உச்சமடையும் பொழுது அது தைரியம், விடாமுயற்சி, தகவல் தொடர்பு மற்றும் குறுகிய பயணங்கள் ஆகியவற்றில் வலுவான பலன்களை தருகிறது. ஒவ்வொரு கிரகத்தின் பலன்களும் அதன் இயல்புக்கு ஏற்ப மாறுபடும். உதாரணமாக, உச்சமடைந்த சூரியன் அதிக ஆற்றலையும், உச்சமடைந்த சந்திரன் உடல் வலிமையையும், இது சாதகமான அம்சமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் சுபத்துவத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நவ கிரகங்கள், அதாவது மூன்றில் சூரியன் உச்சமானால் மிகுந்த வலிமை, ஆற்றல் மற்றும் தலைமை பண்புகளை தரும். மூன்றாம் வீட்டில் சந்திரன் உச்சமானால் உடல் வலிமை, சாகசங்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் மற்றும் சகோதரர்களின் இணக்கமான உறவுகளை கொடுக்கிறது. மூன்றில் செவ்வாய் உச்சமானால் தைரியம், வீரம் மற்றும் பிடிவாதம் ஆகியவற்றை தருகிறது. எடுத்த காரியங்களில் வெற்றிகளையும் பெற வைக்கும். மூன்றாம் வீட்டில் புதன் உச்சமானால் புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு திறன் மற்றும் கலை மற்றும் அறிவாற்றலில் சிறந்து விளங்க வைக்கிறது. மூன்றாம் வீட்டில் குரு உச்சம். மூன்றாம் வீட்டில் குரு உச்சம்னா ரிஷபத்தில் லக்னமா இருக்கும். ரிஷபம் லக்னமா இருந்ததுன்னா மூன்றாம் வீடு குரு கடக வீடு உச்சமா இருக்கும். விடாமுயற்சி மற்றும் தந்திரமான சிந்தனை சிந்தனை திறன் எந்த ஒரு முயற்சியையும் வெற்றியாக முடிக்க உதவுகிறது. மூன்றில் சுக்கிரன் உச்சமாக இருந்தால், அதாவது லக்னம் வந்து மகரமாக இருந்து மூன்றில் சுக்கிரன் உச்சமானால் மகிழ்ச்சியான வாழ்க்கை, கலை மற்றும் படைப்பாற்றலில் ஆர்வம் மற்றும் சமூக வாழ்க்கையில் நல்லுறவை கொடுக்கிறது. மூன்றில் சனி உச்சம், அதாவது சிம்மராசியாக இருந்தால், சிம்மராசி சிம்ம லக்கணமாக இருந்து துலாம் துலாமில் சனி உச்சமானால் கடின உழைப்பு மற்றும் பொறுமையை கொடுக்கிறது. கடினமான சூழல்களிலும் வெற்றி காண வழிவகுக்கிறது. மூன்றில் ராகு உச்சமானால், மீனத்தில் லக்னமாக இருந்து ராகு ரிஷபத்தில் உச்சமானால் தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம் அதிகரிக்கும். ஊடகத்துறை, தகவல் தொடர்புத்துறை, எழுத்துத்துறை போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, செல்வம், நீண்ட ஆயுள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூன்றில் கேது உச்சம். கன்னி லக்னமாக இருந்து விருச்சிகத்தில் கேது உச்சமானால் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் தனித்துவமான திறன்களை சில சவால்களையும் ஏற்படுத்தும். உரையாடல் திறன், பிரபஞ்ச ரகசியம், முயற்சி அனைத்தையும் கொடுக்க வல்லது இந்த மூன்றில் கேது உச்சம். மூன்றாம் இடத்தில் கேது உச்சமாக இருந்தால் தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த மூன்றாம் வீட்டில் கிரகங்கள் ஏதேனும் உச்சமாக இருக்கிறதா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் பயன்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.